பன்னிரண்டு திருச்சபையின் திருமணச் சட்டங்கள். சட்டங்கள் தனி மனித நலனையும் சமுதாய நலனையும் பாதுகாக்கும் பொருட்டே உருவாக்கப்பட்டவை. திருச்சபை சட்டங்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. திருச்சபையின் திருமணச் சட்டங்கள் திருமணத்தின் நோக்கம், பண்பு இவற்றை வரையறுத்து தருவதோடு மட்டுமன்றி திருமணம் எனும் அமைப்பினையே பாதுகாக்கிறது. திருவிவிலியத்தை அடிப்படையாக கொண்ட திருச்சபையின் போதனைகளின் வேரூன்றிய திருச்சபையின் திருமணச் சட்டங்கள் தனித்தன்மை வாய்ந்தவையாக திகழ்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய திருச்சபை சட்டத் தொகுப்பில் சட்டங்கள் ஆயிரத்து ஐம்பத்தைந்து முதல் ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து வரை கிறித்தவ திருமணத்தின் வெவ்வேறு கூறுகளை வரையறுக்கின்றன. அவற்றுள் முக்கியமானவற்றை காண்போம். கிறித்தவ திருமணத்தின் இயல்பும் பண்பும். திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து ஐம்பத்தைந்து திருமுழுக்கு பெற்ற இருவர் கணவன் மனைவியாக இணையும் திருமணம் ஓர் உடன்படிக்கையாகும். இவ்வுடன்படிக்கை ஓர் அருளடையாளம். இதன் மூலம் கணவன் மனைவி தங்கள் நலனைப் பேணுவதோடு பிள்ளைகளைப் பெற்று வளர்க்கும் பொறுப்பினை ஏற்கின்றனர். திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து ஐம்பத்தைந்து திருமணத்தின் அடிப்படை பண்புகள் இரண்டு. ஒன்று, ஒருமை பண்பு, ஒருவனுக்கு ஒருத்தி. இரண்டு, முறிவுபடாத தன்மை, பிரிக்க இயலாத நிரந்தர நிலை. திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து ஐம்பத்தேழு சட்டப்பூர்வமான ஒரு திருமணத்தை மணமக்களின் முழு மனச்சம்மதம் மட்டுமே உருவாக்க முடியும். திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து அறுபத்தொன்று மனித பண்போடு கூடிய பாலுறவு திருமணத்தை உறுதிப்படுத்தி நிரந்தரத்தன்மையையும் முழுமையையும் அடையச் செய்கிறது. திருமணத் தயாரிப்பு. குடும்பம் ஒரு குட்டி திருச்சபையாக திகழ திருச்சபை திருமணம் முதலே அக்கறை காட்ட வேண்டும். திருச்சபைச் சட்டங்கள் பத்து அறுபத்தி மூன்று பத்து எழுபத்திரண்டு வரை திருமணத்திற்கான தயாரிப்பு குறித்து விளக்குகின்றன. திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து அறுபத்தைந்து திருமணத்திற்கு முன் உறுதி பூசுதல் பெற்றிருக்க வேண்டும் எனக் கூறுகிறது. தகுந்த அருட்சாதனங்களைப் பெற்று உரிய தயாரிப்பு பயிற்சிகளால் தங்களையே திருமணத்திற்கு முன் தயார் செய்து கொள்வது கடமையாகும். இதற்கான வாய்ப்புகளை வழிகாட்டுதலை திருப்பணியாளர்கள் நல்க வேண்டும். திருமணத்தை செல்லாததாக்கும் தடைகள். மணமக்களின் சம்மதத்துடன் நடைபெறக்கூடிய திருமணங்களை ஒரு சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டே முறையாக நடத்த இயலும். திருமணத்தை பாதுகாக்க திருச்சபை ஒரு சில நிபந்தனைகளை விதித்து அதற்கு உட்படாத போது அவை திருமணத்திற்கு தடைகளாக இம்பெடிமெண்ட்ஸ். திருச்சபை இத்தடைகளில் ஒரு சில ஆயராலும் திருத்தந்தையாலும் விலக்கீடு தரப்படும். ஒன்று. குறைந்த வயது. திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து எண்பத்தி மூன்று சோகஸ்மைலி அந்தந்த நாட்டுச் சட்டம் வரையறுத்துள்ள வயதிற்குட்பட்டே திருமணம் செய்யப்பட வேண்டும். இந்திய அரசு சட்டப்படி ஆணுக்கு இருபத்தொன்று வயதும் பெண்ணுக்கு பதினெட்டு வயதும் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். இரண்டு. பாலுறவு கொள்ளும் ஆற்றல் இன்மை. திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து எண்பத்தி நான்கு சோகஸ்மைலி மக்கட்பேறு திருமணத்தின் முக்கிய நோக்கமாகும். மேலும் பாலுறவே திருமணத்தை உறுதியாக்குகிறது. எனவே பாலுறவு கொள்ளும் ஆற்றல் இன்மை இம்பொட்டன்சி திருமணத்திற்கு முன்னே நிரந்தரமாக இருப்பின் தடையாகும். மலட்டுத்தன்மை ஸ்டெரிலிட்டி திருமணத்திற்கு தடையல்ல, ஆனால் வேண்டுமென்றே தெரிந்து மலட்டுத் தன்மையை மறைத்தால் திருமணம் செல்லாது. திருச்சபை சட்டம் ஆயிரத்து தொன்னூற்றெட்டு. மூன்று. திருமணத்தை மறைத்தல். முன்னதாக ஏதாவது ஒரு வகையில் திருமணம் செய்து கொண்டவர்கள் தம்பதியரில் ஒருவர் உயிரோடு இருக்கையில் மறுதிருமணம் செய்து கொண்டால் அது செல்லாது. திருச்சபை சட்டம். திருமுழுக்கு பெறாத ஒருவரோடு திருமணம். திருச்சபை சட்டம் ஆயிரத்து எண்பத்தாறு சோகஸ்வேலி பிற சமயங்களை சபைகளை சார்ந்தவர்களோடு திருமணத்தை தவிர்க்க திருச்சபை வலியுறுத்துகிறது. தவிர்க்க இயலாத போது திருமணம் செய்ய ஆயரின் அனுமதி பெற வேண்டும். அத்திருமணத்தில் பிற மதத்தைச் சார்ந்தவர் தமது கத்தோலிக்க கிறிஸ்தவ துணைவரை தம் விசுவாசத்தை சுதந்திரமாக கடைப்பிடிக்க உதவ வேண்டும். மேலும் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமுழுக்கு அளித்து கிறிஸ்தவ முறைப்படி வளர்க்க எழுத்து மூலம் உறுதி அளிக்க வேண்டும். திருப்பணி நிலை திருச்சபை சட்டம் ஆயிரத்து எண்பத்தேழு சோகஸ்மேலி திருப்பணிக்கென தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட திருத்தொண்டர்கள் குருக்கள் ஆயர்களுக்கு திருமணம் செய்ய தடையுள்ளது. இத்தடையினை திருத்தந்தை மட்டுமே விலக்க முடியும். துறவற வார்த்தைப்பாடு. திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து எண்பத்தெட்டு சோகஸ்மைலி நிரந்தர துறவற வார்த்தைப்பாடு திருமணத்திற்கு தடை. இத்தடைக்கான விலக்கீடு ஆயர் மறைமாவட்ட சபைக்கு, திருத்தந்தை திருத்தந்தை சபைக்கு மட்டுமே தர முடியும். பெண் கடத்தல். திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து எண்பத்தொன்பது சோகஸ்மைலி ஒரு பெண்ணை விருப்பத்திற்கு எதிராக கடத்தி திருமணம் செய்தால் அது செல்லுபடியாகாது. கொலை பாதகம். திருச்சபைச் சட்டம் சோகஸ்மைலி ஒருவரை திருமணம் செய்யும் நோக்குடன் தனியாகவோ இணைந்தோ அவர்களின் வாழ்க்கை துணைவரை கொலை செய்தால் திருமணத்திற்கு தடையாகும். இரத்த உறவு திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து தொன்னூற்றொன்று சோகஸ்மைலி நெருங்கிய இரத்த உறவுகளாக கருதப்படும் முதல் கால் உறவு தாய் பிள்ளை பேர பிள்ளை, இரண்டாம் கால் உறவு சகோதர சகோதரி உறவு, மூன்றாம் கால் உறவு தாய் மாமன் அக்கள் மகள் அத்தை அண்ணம் மகன், நான்காம் கால் உறவு அத்தை மாமன் மக்களிடையே உறவு ஆகிய நான்கு உறவிலும் திருமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. நான்காம் கால் உறவிலும் மிக மிக கனமான காரணம் இருப்பின் ஆயரின் விலக்கீடு பெற இயலும். திருமணத்தால் எழும் உறவு திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து தொன்னூற்றி இரண்டு சோகஸ்மைலி. திருமணத்திற்குப் பின் துணைவர் இறப்பின் மனைவியின் திருமணமாகாத விதவை சகோதரி மற்றும் கணவனின் திருமணம் ஆகாத மனைவி இழந்த சகோதரனைத் தவிர பிற நெருங்கிய இரத்த உறவுகளில் திருமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. முன் பதிப்பு திருமணச் சட்டம் ஆயிரத்து தொன்னூற்று மூன்று சோகஸ்மைலி திருமணம் இன்றி பிறர் அறிய கூடி வாழ்வோர் தம் துணையின் நேர்வழி இரத்த உறவுடன் திருமணம் செய்ய தடையுள்ளது. தத்தெடுப்பால் உருவாகும் உறவு திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு சோகஸ்மைலி. சட்டப்படி தத்தெடுத்துக் கொண்ட ஒருவரை அவரே திருமணம் செய்வதோ அல்லது அவரது சொந்த பிள்ளைகளோ திருமணம் செய்யத் தடையுள்ளது. திருமணச் சம்மதத்தை செல்லாததாக்கும் காரணிகள். மணமக்களின் மனப்பூர்வமான சம்மதமே திருச்சபைச் சட்டம் ஆயிரத்து ஐம்பத்தேழு திருமணத்தை உருவாக்குகிறது. அச்சம்மதமே சில வேளைகளில் திருமணத்தை செல்லாததாக்க முடியும். ஒன்று புத்திக் கோளாறு, மனக்கோளாறு உள்ளவர் அளிக்கும் சம்மதம் செல்லாது. மேலும் அவர் திருமணத்தின் கடமைகளை புரிந்து நிறைவேற்றும் ஆற்றல் அற்றவர். திருமணம் செய்து கொண்டு பொறுப்புகளை ஏற்றுச் செயல்பட போதிய அறிவு இல்லாமை. திருமணத்தின் நோக்கம் இயல்பு குறித்த அறிவு இன்மை. ஆள் பற்றிய தவறு ஒருவரை திருமணம் செய்வதாக நினைத்து வேறொருவரை மணப்பது. ஒருவரிடம் சில குணநலன்கள் பண்புகள் இருப்பதாக நம்பி அதை முக்கியமாக எண்ணி அது அற்ற ஒருவரை மணப்பது. நான்கு திருமண வாழ்வை பாதிக்கும் காரியங்களை மறைத்து ஏமாற்றித் திருமணம் செய்வது. ஐந்து போலி நடிப்பு திருமண நோக்கத்தை ஏற்கப் போவதில்லை என்ற முடிவுடன் கூறும் சம்மதம் செல்லாது. மேலும் முழுச் சம்மதம் இன்றி இலாப நோக்கிற்காகவோ பழிவாங்கவோ செய்யும் திருமணங்கள் செல்லாது. ஆறு. நிபந்தனைகள். திருமணம் நிபந்தனையற்ற அன்பின் உடன்படிக்கை. நிபந்தனைகள் விதித்தால் திருமணத்திற்கு எதிராகும். ஏழு. வலுக்கட்டாயமாகவோ பயமுறுத்தியோ செய்யப்படும் திருமணத்தில் தரப்படும் சம்மதம் செல்லாது. திருமணத்தின் சட்ட முறைமை குருச்சபை சட்டம் ஆயிரத்து நூற்று எட்டு. திருமணம் திருச்சபை சட்டப்படி செல்லுபடியாகும். இன்றியமையாத அம்சங்கள்: மணமக்களின் சம்மதம், திருமண முறையில் தடைகள் இன்மை, பங்கு குருவின் உத்தரவு, பிணைமுறி, திருச்சபை சட்ட திருமண முறை, பெற்றோரின் ஆதரவும் அனுமதியும். திருமணம் செல்லுபடியாக திருமணத் தடைகள் இன்றி மணமக்களின் மனப்பூர்வமான சம்மதத்துடன் திருமணம் நிறைவேற்றப்பட வேண்டும். திருமணத்தை சட்டமுறைமைப்படி அவர்களின் சம்மதத்தினை அதிகாரம் பெற்ற ஆயர், குரு, திருத்தொண்டர் கேட்டுப் பெற வேண்டும். இவர்கள் அதிகாரம் பெற்ற சாட்சிகள். இரு சாதாரண சாட்சிகள் இருக்க வேண்டும். திருமணத்தை நிறைவேற்றுபவர்கள் மினிஸ்டர்ஸ் மணமக்களே. இடம் பங்கு கோவிலில் நடைபெற வேண்டும். பங்குத்தந்தை அனுமதியுடன் பிற பங்குகளில் நிறைவேற்றலாம். திருச்சபையால் அங்கீகரிக்கப்பட்ட திருமணச் சடங்கு முறைகளை பயன்படுத்தப்பட வேண்டும். திருச்சபை சட்டம் ஆயிரத்து நூற்று பத்தொன்பது. அருள் அடையாள திருமணங்கள் உடன்படிக்கையாக கருதப்படுவதால் அவை சட்டத்தால் பிரிக்க இயலாதவை. தம்பதியரின் பிரமாணிக்கம் திருமணத்தின் முக்கிய வாக்குறுதி. இதனை மீறி ஒருவர் விபசாரம் செய்தால் அவரை மன்னிக்க வேண்டும். அவ்வாறு இயலாத நிலையில் ஒருவரை ஒருவர் நிரந்தரமாக பிரிந்து வாழச் சட்டம் அனுமதிக்கிறது. திருமணத்தில் பிரச்சினைகள் எழும்போது பங்குத்தந்தை உதவியுடன் ஒருவர் மறைமாவட்ட நீதிமன்றத்தை டயோசிசன் மேரேஜ் ட்ரைபியூனல் அணுகலாம். நன்றி அன்புடை நெஞ்சங்கள். அருட்டிரு ஒய் இருதயராஜ். விவாகரத்து பெற்றவர்கள் மறுமணம் புரிந்து கொண்டால் திருச்சபையில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். பங்கு குருக்கள், உறவினர்கள் மற்றும் பங்கு உறுப்பினர்கள் அனைவரும் இவர்களை புரிந்து கொள்வதில்லை. இவர்களை திருச்சபையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டவர்களைப் போன்று நடத்துகிறார்கள்.
வார்த்தைகளால் இவர்களை துன்புறுத்துகிறார்கள். இதனால் இவர்கள் விரக்தியடைந்து தங்கள் வாழ்க்கையில் தோல்வியடைந்தவர்களாக கருதுகிறார்கள். தங்கள் வாழ்வில் பற்றின்மை, மற்றவர்களின் புறக்கணிப்பால் இவர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்குச் சென்று விடுகிறார்கள். இதனால் இவர்களுக்கு திருச்சபையின் பணியானது குறிப்பாக பங்கு தந்தையின் பரிவு, நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் வழியாக திருச்சபையானது அவர்களை அரவணைத்து செல்கிறது என்பதைக் காட்டும் வண்ணம் இருக்க வேண்டும். இவர்களை திருச்சபையின் அங்கத்தினர்களாக மதிக்க வேண்டும்.